போறவழே பெருமையிலே என்னருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரடியே,
என்னருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரடியே,
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே,
நடை நடந்து சென்றிடும் மயிலே,
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை கொஞ்சம் பேசும் குயிலே. தென்னை மரத்தோலையில திட்டு போல போறவளே.
கொஞ்சம் நாடுவாரே சேர்ந்து பேசி போவோம்
அன்னம் போல நடை நடந்து, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே,
நடை நடந்து சென்றிடும் மயிலே,
கொஞ்சம் பேசும் குயிலே. மாமரத்தோப்பினிலே மச்சான் வரும் வேளையிலே, இந்த மச்சான் வரும் வேளையிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாம பெருமையிலே,
கோபம் கொண்ட மானை போலே ஓடலாம பெருமையிலே,
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே,
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே,
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை திறனில் கொஞ்சம் பேசும் குயிலே. மைக் அல்றீங்க தெளிவா. ஒரு வாரத்தில் கொஞ்சம் ஏட்டி குட்டியாவே மைக் அமைச்சு இன்னைக்கு அந்த புண்ணியத்தில் மிகச்சிறப்பாக அமைத்திருக்கின்றார்கள் நாட்டுச்சேரியை சேர்ந்த ஐயப்பா ஆடியோஸ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
வேடனாக வேடமேற்று நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மைத்துனர்
காலையில் அதுக்கு அவங்களுக்கு ஏதாவது கவனிக்கணும். நம்ம
செங்குட்டுவன் அவர்களை நீங்க கவனிக்க, செங்குட்டுவன் அவர்களை பாராட்டி சாணாவயல் ரமேஷ் தருண் இவர்கள் சார்பாக ரூபாய் 101 பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
நாங்கள் கவனிக்கிறோம். அப்போ நீங்கள் மைக்கை கொடுத்துருங்க. அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த எங்கே பயல பின்வாங்கிடுவாங்களோ கூட்டம் இல்லையேன்னு சொல்லி இந்த அன்பளிப்பு கொடுக்கறது எதுக்குன்னா மாட்டுக்கு தாரம் உள்ள வைக்கிற மாதிரி விட்டுறாத.
மிகச் சிறப்பாக உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வருகிறார் வனத்துடைய காவலர், அவரை சந்திப்போமா? இல்லை ஓய், இன்னொரு பாட்டு பாடவா? இன்னொரு பாட்டு பாட சொல்றாங்க. ஒரு மான்குட்டியை தேடி வந்தேன், குட்டி உள்ளே நுழைந்து விட்டது. பிடிக்கின்ற தருவாயிலே தாங்கள் இருவர். அடே அப்படியா, பெரிய ராமனும் சீதை இணை புரிய மாட்டீங்களோ?
இந்த குட்டி வேணா பிடிச்சிட்டு போங்க.
நாங்க எப்பவுமே பிரியாம இப்படி ஒண்ணுக்குள்ளேயே ஒன்னாவே தெரியும்.
மனைவி ஏப்பா, நீ என்ன ஆள் மாறாட்டமா தெரியுற? என்ன
இல்லைங்க, ரொம்ப நாளா தலைக்கு தைக்க எண்ணெய் இல்லை, அது செம்பட்டை பறிஞ்சிருச்சு.
எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, ஏதோ தவறு பண்ணிட்டு இப்படி ஆள் மாறாட்டமா தலைமுறை வாழ்க்கையா?
அப்படிலாம் இல்லைங்க, தலை
வளர்ப்பு குரமான்களே ஒரு மாணவருக்கு நீங்கள்
அது தம்பி குரமான்களே வருவாங்களே நீங்களே. ஐயா மச்சான் மன்னாரு அப்பங்க என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு அப்ப என்ன சொன்னாரு?
கொடைகிழக்கல் பாறைக்கு ஒன்னு ரெண்டு பாலருக்கு
பொறைக்கு ஒன்று ரெண்டு பாலர் கட்டு.
பொட்டு காரி மாதவி கொண்ட காரி. ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
நம்மெல்லாம் அத்தனை வருஷம் இருக்கமே, நம்ம மேல ஏதாவது கலைக்கூடம் இருக்கா? பேரு Anitha Kalaikootam.
Side business.
அப்படியாடே? சரி சரி சரி.
அது ஏன் அனிதா பேர்ல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, அனிதாவோட ரசிகர், உங்களுடைய ரசிகர்.
எல்லாம் நம்ம விட்டுருக்காங்க.
இங்கு ராஜபாட்டாக நடித்துக் கொண்டிருக்கும் திண்டுக்கலை சேர்ந்த அருமையண்ணன் ஜி.வி. செங்குட்டுவன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக அரப்பவன் மோதிரம் போட்டு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
பவுனை இங்க 1 லட்சம் ரூபா விற்கிறது.
பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்த்த ஊர் பெரியவர்களுக்கும் விழா குழுவினருக்கும் என சார்பும் இளைஞர் பெருமக்களுக்கும் என சார்பும் நான் சார்ந்த அன்பண்ணார் சுப காளியம் தன்னார் கலை குடும்பத்தார் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மாப்பிள்ள,
சாணாவயல் முத்துமாரியம்மன் பங்காளிகள் அவருக்கு 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்.
சாணாவாய முத்துமாரியம்மன் பங்காளிகள் பங்காளிகள் பங்காளிகள்.
பங்காளிகள்.
சாணாவயலைச் சேர்ந்த முத்துமாரியம்மன் பங்காளிகள் அனைவருக்கும் என சார்பும் அதே போல் அன்பு அண்ணார் சுபகாளியம் தன்னார் கலை குடும்பத்தார் சார்பும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மாப்பிள்ள,
என் தங்கை அழைத்து வருகிறேன் மாப்பிள்ள.
உங்க அம்மா பாருங்க.
தங்கச்சி,
உங்க அம்மா என்னன்னு எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சியா?
அவங்க அம்மா வீட்டுல தூங்குது பாவ முடியாத அம்மா. ஓடிடுறா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏ சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னவோ என்னவோ ஐயா, அது என்னவோ என்னவோ ஐயா. ஆத்துல காத்தடிச்சா அலையோடும் அலையோடும் அலையோடும்
அனிதா விட்டு கெண்ட விளையாடும் காத்துல காத்தடிச்சா.
அலையோடும் கெண்ட விளையாடும், உனக்கு இது தெரியாதா? ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட விளையாடும், உனக்கு இது தெரியாதா? கண்டா சொல்லு மலை எழுப்பி ரெண்டு கை. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தெரியல
இவருக்கு என்ன? இவர் யாருன்னு? இவரு யார்?
என்ன தெரியலம்மா. அவர் வந்து
இவர் பாடி இருக்கும்போது இடையில வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. யார் இவரு?
வளர்ந்து கெட்டது மாதிரி நம்மளை கெடுக்க வந்திருக்காருமா. ஆமா, பூரா தேனா தேய்க்கிறேன். உனக்கு தலைவலிக்குமே, மானை பிடிக்க வந்திருக்காருமா. போயிட்டு வரமா, கிளவிஞ்சின்னு இருக்குமா. நீங்க வாட்டுக்கு எந்திரிச்சு திக்கு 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 திக்குன்னு போயிடாதியம்மா. நன்றி.